வணக்கம் மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி என்னவென்றால், TVK கட்சி சார்பாக நடத்தும் இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் TVK தலைவர் எந்த ட்ரெஸ்ஸில் வந்தார் என்ற செய்தி இப்பொழுது வெளியாகி உள்ளது. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TVK கட்சி சார்பாக சென்னை நத்தம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் இப்தார் விருந்து நிகழ்ச்சி நடத்தி விடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள குறிப்பாக கட்சி சார்பில் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் தலா ஐந்து இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு வருமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டது. அவர்களுக்கு ஐந்து பாசுகள் வீதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கே பக்கத்தில் இருக்கும் மசூதி நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமார் ஐந்து மணி அளவில் TVK தலைவர் விஜய் அவர்கள் இப்தார் விருந்து நிகழ்ச்சி நடைபெறும் ஒய்எம்சிஏ மைதானத்தில் வெள்ளை ஷர்ட், வெள்ளை லுங்கி மற்றும் தலையில் குல்லாவை அணிந்து கொண்டு வந்த TVK தலைவர் இஸ்லாமிய சகோதரர்கள் போலவே அவரும் இஸ்லாமிய சகோதரர் மாதிரியான உடைகளை அணிந்து வந்தார். மட்டும் இல்லாமல் அவர்களுடன் அமர்ந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டார். அதன் பின்னர் அவர்களுடன் இணைந்து உணவுகளை உண்டும் மற்றும் அங்கிருந்த இஸ்லாமியர்களுக்கு உணவுகளை பரிமாறி இருந்தார். மட்டும் இல்லாமல் கட்சி நிர்வாகத்திற்கு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்தார். அது என்னவென்றால், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் நிர்வாகிகள் கட்சி கொடிகளையும் கட்சி வேஷ்டிகளையும் கட்சி பேனர்களையும் எடுத்து வரக்கூடாது என்று உத்தரவு ஒன்று பிறப்பித்தார். அதன்படி அனைவரும் இஸ்லாமியர் உடைகளையே அணிந்து வந்தார்கள். அதன் பின்னர் அவர் தனது காரில் ஏறி நின்றவாறே சென்றார். அது அங்கு வெளியே இருந்த மக்களுக்கும் மற்றும் கட்சி தொண்டர்களுக்கும் கை அசைத்து கொண்டே சென்றார். அப்பொழுது அங்கிருந்த தொண்டர்களும் மற்றும் இஸ்லாமிய சகோதரர்களும் முகமது விஜய், முகமது விஜய் என்று கோஷங்கள் இட்டனர். அப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சிரித்து கொண்டும் கை அசைத்து கொண்டும் மெல்ல மெல்ல சென்றார். அதன் பின்னர் அங்கு வந்த தொண்டர்களும் மற்றும் இஸ்லாமிய சகோதரர்களும் அவர்களுக்கு ஏற்பாடு செய்த வாகனத்தில் அவர்கள் பத்திரமாக வீடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் என கூறப்படுகிறது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.